அது இலங்கைய நாடு பாதையில பாதையில ஐயா பண்ணி அவர் பந்தரங்க ஐயாவே.
ஏய் ஏய் என்னடா டேய் தேவடியா பையா, என்னடா பழக்கம் உனக்கு?
ஏ வாடா வாடா வாடா
நான் ஒரு பமநாட்டி வர அவுத்து போட்டு நாடுறான்.
ஏன் உனக்கு என்ன அங்கெல்லாம் பக்குதா? மேயில மிஸ் மிஸ் மிஸ்.
வாங்க இந்த பக்கம். என்ன ஒரு பொம்மநாட்டி வந்தா அழகா ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு நல்லா டீசெண்டா டிப்டாப்பா வந்தா லவ் பண்ணுவாங்க.
என்னமா அர்ஜென்டா பண்ணணும் என்ன வந்துட்டா அப்படியே?
எங்க மாடு மேய்க்கிற நாட்டம் வந்துட்டு லவ் பண்ணுவாங்கடா. சொல்ற
என்னமா அவசரத்துல ஓடி வந்தான்.
ஏடா உங்க அம்மா கருவாய் பூதியா?
யாரு
ஆ
அடிமாடி
யாரு யாரு கருவைன்ற?
ஆ எவ்வளோ அழகா போடணும். ஏம்மா அது இழுத்துதாம்மா காட்டணும்.
ஆ திரு இங்க பாரு.
அது பொம்பளை பார்த்து அது பாட்டு வந்து
ஆ இந்த மாதிரி போட்டு வந்தா புள்ள பாக்கம்.
நான் எப்படி
கரெக்டா போடுனா நான் அதே தான் நானும் சொல்றேன்.
நாய் போலடா, நீ தானே போட்டு வந்துக்கிற.
அதுதான்.
நல்லா இருக்குதுடா.
ஏய் அது அதுதான்.
என்னடா எகாலங்கள் வந்துச்சா?
ஏய் ஏ பையா, என்னடா என்னடா இப்போ செல்ல அப்படியே தாடு போல அப்படியே மூணு பேர் அப்படி நிக்கிறீங்க, என்னடா பண்றது?
ஓய் ஏமா ஒண்ணும் இல்ல.
சும்மா தாங்கறியா?
பதினஞ்சு ஐயா பள்ளியிலே அவர்
ஏய் சின்ன வாரு. ஏ சின்னவலையா? ஏ ஏ பாப்பா,
எப்ப கூட்டிட்டு போய் நான் கட்டணம் வீட்டுல பாத்தியா? அப்பயே தெரியும் அவன் உன்னை எல்லாம் பண்ணிட்டானு.
ஏடா எத்த ஏமாறு மோத் பண்ணி போட்டே என்ன கூட்டி
ஏ பாப்பா, உன் கெப்பாசிட்டி ரெண்டு தான்மா?
யா
இல்ல நானும் மணி வந்து சும்மா தாங்க இருக்கேன்.
ஏய்
ஏ ரெண்டாவது சும்மா வீல செத்த சூத்தடிக்கிறா.
என்னடா கணே, இது சும்மா வந்து நிக்குதா கணே? ஒன்றரை லட்சம் முதல் போட்டு வச்சுருக்குது, சும்மா வந்துருமா?
எதுக்கும்மா சூத்து?
ஆ பாரு இப்ப என்னடா இது தட்டி கிடக்குற பையா?
அவனுக்கு எவ்வளவு வந்துச்சு?
என்ன பண்ணுது பாவம், அது வாங்கல. இவங்க ஏன் பேசுவாங்க?
அட கண்டான கண்டனோடி வீரமணி கண்டனோடி.
நானே சத்தியமா விஜயா, ஏய் நான் என்ன பண்ணேன்?
வாங்க ரெண்டு பேரும் வர.
எப்படியா பையன், நான் என்ன பண்ணிருந்தா கூட பரவாயில்ல, நான் வேலை தனியாட்டு நிச்சிருந்தே அடிக்கிறேன் பையன்.
இல்லடா ஏன்னா அப்படி அது ஊர் யாரு நிச்சாலே தப்புதான்.
நான் கம்முன்னு வச்சிருக்கிறேன்.
ஒரு பேர ஒரு பொம்னாட்டி பின்னாடி போனாலே அஞ்சாயிரம் ரூபாய் ஃபைன். அம்மா இப்பெல்லாம் அஞ்சு வருஷம் ஜெயிலு.
வீடியோ கால் பேசுறா, வீடியோ கால் பேசுறா.
அனுபவம் சகல எத்தனை இடத்துல மாதிரி குத்து வந்த?
கருமத்துக்கிறேன் சகல வேற வான்றது
சகல, ஏய் நீ அது வைக்கிறதே தப்பு.
எப்படி சகல நம்மளுக்கு கெப்பாசிட்டி? ஏன்
அவன் நடு நின்னு ரெண்டா பக்கம் அடின்றான்.
ஏண்டியா உன் அம்மாக்கு எப்படிக்கிறா பாரு திப்பிந்தி ஆட்டம் பா சகல ட்ரைனிங்க.
ஏன் இஷ்டம்,
பாத்தியா, அவன் இஷ்டமா
ஏன் இஷ்டம், அவன் கஷ்டம் என்னமோ பண்ணு. உனக்கு என்னடா மேய்தல போய் மூக்க கண்ணு முன்ன உட்கார போட.
அப்ப நாங்களாம் என்ன பண்றது? கண்ணு மூடி உக்காந்து கூப்பிட மாட்டேதானே, கூப்பிட மாட்டேதானே.
என்ன நக்கர் கூப்பிடுவோம் கூப்பிட்டா பச்சைத்தைய வேண்டி என் மூஞ்சி மேல போய் நான் வாங்கிக்கிறோம்.
ஆ யாரு உங்க அப்பா அம்மா எவ்வளோ ரூபா பேத்துருக்கிறாங்க? பச்சை பீய நான் மெண்டு போய் மூஞ்சி மேல துப்புறதான்.
சத்தியமா கூப்பிட மாட்டேன் குட்டி.
உங்க அம்மா காரி மூஞ்சி கோட்டை.
அடே ஷாம்பல, ஏய் மூடுறா சுமியா ஆட போட பிச்சு போறோம் புடிக்க.
ஏய் அப்படி திருப்பி பேசுவார்.
பாரு அம்மா எப்படி கேட்கறான் அம்மா.
நல்லா வாட்டம்.
நீனும் போ, ஏய் இருடா, நீனும் போக மாட்டி நானும் போக மாட்டேன். அத்தனை கேள்வி கேட்கற பாத்துட்டு கம்முன்னு கேள்வி வாயில சாந்து.
ஏன் பொம்மநாட்டி அப்படி உக்காரலாமா? அப்படி ஆடலாமா ஆம்பளைங்க கூட? ஆ அடி உங்க அம்மா காரி மூஞ்சிதுங்க.
அப்படியே பிசிலே செத்து போயிட்டாளா எப்படியா காட்டுறது நானா?
கண்ணுல தான் வாய் நல்ல வேண்டி கண்ணுல தான்.
அதான் அடி கண்டா கண்டா நோடி.
சகலா சகலா இவனு சேர்த்து கொண்டு நம்ம லிஸ்ட்ல.
மண்ணை
ஏய்
ஓகே சார்,
ஏய்
ஏய் மண்ணு அப்படிதான்
அடி கண்டா கண்டா நோடி.
ஏமா மாலுக்கார கொஞ்சம் நேரம்
எத்த போனே
அவனையே பாக்குறேன்.
பைத்தியம்.
இல்ல
அவன் தாளம் போடுறான்,
என்னடா பண்ற?
அவன் தாளம் போடுறான், தாளம் போடுறான்.
அவனும் இல்ல மகன்காரன் கேக்குற, யாரு கேக்குற?
மொகனுக்காரே தான் பிபிஏ புட்டிங்க போடும் அப்படி குச்சிக்கலாம்.
வீட்டுக்காரத்தான் வாட்ட அடிச்ச ஒண்ணு.
என்னடா
அதான் அதான் பழனி இப்படி குழலுக்கு வந்து
வீரமணி கண்டா கோடி
ஏய் ஏய் சேட்டியா, இதெல்லாம்
ஆமா, நீ தப்பு தப்பா ஆடுற, அதனால ஆட
ஆ ஆமா
ஹெச்எப் மாடு. இதெல்லாம் கொடுக்குற கூலிக்கிட்ட கொடுத்தா மட்டும்தான்டா தானே அடங்கா. நீ என்ன பண்ணாலும் எப்படி சொல்றது?
அப்படின்ற
ட்ரைனிங் ட்ரைனிங் கொடுக்குறான் அவன்.
ஆரியம்மா பவனே நீனா?
ஏய் அக்கா வந்திருக்கேன்டா, எங்களுக்கு வந்து சொல்லு. அழகி என்ன அப்படி பாத்துக்கிற?
ஐயனை விட்டமா பாவம் விளையாடி பார்க்கட்டு ஒரு ஆசைப்படும்.
நீ உள்ள என்ன பண்ற?
உள்ள நான் ஒண்ணு மட்டும் சும்மா தான்.
ஓ என்கிட்ட எப்படி பேசுறது எல்லாம் யோசனை.
அவன் என்னமா கேட்கணும்னு நினைச்சான், மறந்துட்டான்.
சாமி ஐயோ என்ன கேட்க நினைச்சு சொல்லுமா?
நீனா அந்த பையனை செத்தனால ஊமுன்னு நினைச்சுமா போட்டு வாயில
ஆ எல்லாமே கேட்க நினைச்சியே. இவனே வா.
ஆ அழகு, அழகு, அழகு.
இவன் கண்ணை பார்த்தா ஒரு அழகு, இவன் வாயை பார்த்தா ஒரு அழகு, இவன் மூக்கை பார்த்தா ஒரு அழகு. எப்படிங்க மணி என்ன?
ஆமாம்மா.
ஜெய மோல்காரா என்னடா தூக்கம்? ஜெய பையா
தீப்தியாரா
எப்படி இவன் கண்ணை பார்த்தா ஒரு அழகுமா?
அழகு.
சத்தியமா எத்தனையோ பேர் பாரு, ஏங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்துல.
நேற்று அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தாங்க, அதனால வச்சுனே இருக்கிறாங்க.
ஆ
இவனை மாதிரி நல்ல பையன் உலகத்துல யாராலையும் பார்க்க முடியாது.
கிடையாது கிடையாது.
பாரு பாரும்மா.
பொறுப்புள்ள பையன், நல்ல பையன்.
ஆமாமா நல்ல பையன் உண்மைதான்.
உண்மையதான். சில பல கெட்ட பழக்கம் இருக்குது. ஆனா யாருக்கு என்னென்ன மரியாதை தரணும்,
ஆ அவனுக்கெல்லாம் கெட்ட பழக்கமே கிடையாது.
யார் யாருக்கு என்ன மரியாதை தரணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறான்.
ஆ உனக்குதான் தெரியும் அவன் கெட்ட பழக்கம் வச்சிருக்கானா இல்லையான்னு.
சரியா?
அப்படிக்கா தான் ஏம்மா வந்து என்னத்துக்கு ஏம்மா வந்தனா வந்தனா.
இவன் கண்ணை பார்த்தா ஒரு அழகு, இவன் வாயை பார்த்தா ஒரு அழகு,
ஏமா அழகு
அழகு, ஒரு அழகு.
இவன் காதை பார்த்தா ஒரு அழகு, இவன் மூஞ்ச பார்த்தியா சாமி?
ஐயோ
ஏமா ஏமா ஏதோ அப்பப்போ கொஞ்சம் ஆன் போடுவான், அவ்வளவுதான்.
அவனா ஏமாந்தா கோமன் வைக்குவான்.
ஏமா அவன் மூஞ்சி அப்படி இருக்குது, என் மூஞ்சி அப்படி இருக்குதுமா.
நல்லா இருக்கிறடா.
லைக் it எப்படியா?
டேய் அப்படியே நான் கோவம் வந்து அப்படியே திரும்பிட்டேன்.
திறமையாக எடுத்து கொடுத்துக்கலாம் உங்களுக்கு.
நம்மகிட்ட ரெண்டே இருக்குது, பார்த்தலாமா?
எங்குது
கருப்பு ஒண்ணு வெள்ளை ஒண்ணு.
இருக்கட்டும், சரி போனால் போகட்டும்.
ஆ
அமைதியாக இருக்கிற என்ன காரணம்? என்ன பார்த்தா என்ன தோணுதா? இல்லை எதனா அப்படியே படபட படபட அடடா புடா டடா புடா புருகிறது என்னக்குதா?
தோணுதா அப்படி
எப்படி என்ன ஏது சொல்லு.
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி.
யாக்கா பொண்ணு அஞ்சல அவன் பாரு நெஞ்சில நாங்க ரெண்டு பேரும்
சரிப்பா, போனால் போகட்டும்.
ஆ அவ வீட்டு முன்னால
நீ சொல்லி முறாடா. போனால் போகட்டும்.
ஆ ஆ ஆமா.
அரைச்சுவையில் ஒரு சுவை நகைச்சுவை இருந்தால் தான் நாடகம் நல்லா இருக்கும். இங்க உக்காந்து பாக்குறவங்களுக்கோசம் தான் இந்த ஆட்டம் பாட்டம் சிரிப்பு இதெல்லாம்.
ஆ
அது சிரிச்சாதான் அவங்க தூங்க இல்லாத நாடகம் பார்ப்பாங்க, இல்லைன்னா தூங்கிடுவாங்க இல்லையா?
ஆமா. ஆ
அதை போல அரிச்சுவையில் உரிச்சுவை நகைச்சுவை இருந்தால் தான் அந்த நாடகமும் நல்லா இருக்கும்.
ஆ ஆமா.
அதை காட்டிலும் தெய்வீகப்பட்ட திருச்சபை சபைக்கு முன்பதாக இந்த நங்கை நான் தோற்றம் அளித்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ விளக்கமா சொல்லுமா.
நான் யாரு, என்னோட பெயர் என்ன, விலாசங்கள் சொன்னா வா சொல்கிறேன். அழகு தேசம் ஐம்பத்தாறு தேசம்.
ஆமா. ஆ
அங்கம் அங்கம் கலிங்கம் காஷ்மீர் சிந்து சேர சோழர் பாண்டியன் என்று சொல்லக்கூடிய பல நாட்டில் என்னுடைய தாய்நாடு வடமதுராபுரி வட்டினம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சரியா? இந்த வடமதுராபுரி வட்டினத்தை சீரை செண்பமாக ஆட்சி செய்து வந்தவர் யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய அப்பா பலராம சக்கரவர்த்தி, என்னுடைய தாயார் ரேவதி அம்மையார்.
ஆ ஆஹா.
இவர் இருவருக்கும் அவர் பெண் பிள்ளையாக பிறக்கல, வனத்தில் கொடுத்த வனத்தில் கிடைத்த குழந்தை.
ஆ ஆ
சரியா? எப்படி எங்க கிடைச்ச?
சொல்லுமா.
வனத்தில் கிடைத்த குழந்தை.
ஆமாமா.
சரியா?
ஆ
எனக்கு முதல் முதலா நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி?
யானை வயிற்றில் தான் பிறந்தேன். ஒரு தாயின் அங்கத்தில் பிறக்க கிடையாது.
யானை வைத்துல. ஆ யானை வைத்துல.
யானை வயிற்றில் பிறந்ததா எனக்கு அன்று நாளில் வந்த பெயர் பெருந்திரு யானை.
ஆ ஆஹா.
பெரிய உருவத்தில் வந்த காரணத்தினால் பெருந்திரு யானை என்று பெயர்.
ஆ ஆ
அது காட்டிலும் அதுக்கு பின்பதாக என்னுடைய என் சிற்றப்பா வந்து பார்த்தார்.
ஆ ஆ ஆமா.
யாரு? திருப்பதி கோவிலாகவும் வைகுண்டத்தை பீடமாகவும் பத்து அவதாரமூர்த்தி பரந்தாமனாக இருக்கிறார் ஏழுமலையில்.
ஆ ஆ
யாரு?
ஆ
சாச்சாதி கண்ணன், திருப்பதி ஏழுமலையார், கோவிந்தன், நந்தநந்தன், முகுந்தன், வைகுந்தன், வாசுதேவன் என்று சொல்லக்கூடிய
ஆ
என்னுடைய சிற்றப்பா வந்து பார்த்தா என்ன இந்த குழந்தை சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நிகராக அழகாக இருக்கிறேன் என்று சொல்லி பான்மதி என்று பெயர் வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ
எனக்கு மற்றொரு பெயரும் இருக்கிறது. ஐம்பத்தாறு நாட்டுக்கு பேரரசர் யாரு?
ஆ குருவேர மகாராஜா.
யாரு? யாரு?
குருவேர மகாராஜா.
அன்னவரை மணந்த காரணத்தினால் பெரிய வீட்டுக்கு முதல் முதலாக வந்த காரணம் என் தாய் என்னுடைய அத்தை காந்தாரி அம்மையார் பார்த்து பெருந்திருவாள் என்று பெயர் வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ
பெரிய வீட்டுக்கு முதல் முதலாக பெரிய மருமகளா வந்த காரணத்தினால் பெருந்திருவாள் என்று பெயர்.
ஆ ஆ
சரியா புரிஞ்சிச்சா? ஏன் நான் சொல்லிட்டு வாழ்த்துக்கிறேன், என்ன போச்சுப்பா. இருந்தாலும் எங்களோட ஒற்றுமை எப்படி இருக்கிறது?
ஆ ஆ சொல்லுமா, சொல்லு.
நாங்க எத்தனை பேர் இருக்கிறோம்? நூறு பேரோ தேவி நூறு பேரோ தேவி நீரோ சிறப்புடனே நீரோ சிறப்புடனே உலகத்தில்.